Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி நான் ஒரு வித்தியாசமான வத்த குழம்பு ரெசிபி செஞ்சுருக்கேங்க. இது வந்து மிக்சர் வத்த குழம்பு. என்னுடைய சேனலில் நிறைய வகையான வத்த குழம்பு ரெசிபி இருக்குது, அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து மிக்சர் போட்ட வத்த குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மிக்சர் போட்ட ஒரு சுவடே தெரியாது. இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு நமக்கு கொடுக்கும். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இப்போ நான் மிக்சர் கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. தக்காளியும் புளியும் ஊறிட்டுருக்கு. பூண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பரவாயில்ல. இப்போ மிக்சர் நமக்கு வீட்டில் இருக்கிற மிக்சரை வச்சு நான் இதை செய்ய போகிறேன். நம்ம அப்பள குழம்பெல்லாம் கூட நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இது வந்து மிக்சர் வத்த குழம்பு, அவ்வளோதான். இப்போ நான் கொஞ்சம் ஆயில் எடுத்துருக்கிறேன். ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே தான் அங்கே ஊற்றணும். நான் கடைசியாக கூட ஊற்ற போகிறேன். பூண்டு கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் அவசரத்துக்காக நான் பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். சீக்கிரமாக பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய குழம்பு அப்படிங்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்திட்டேன். ஆனால் வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க சின்ன வெங்காயம். இப்போ நான் நல்லா கலந்து வே அதாவது ஃப்ரை பண்ண போகிறேன். ரொம்ப ஃப்ரை பண்ணலைங்க, ஒரு கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். இதில் வந்து குழம்பு பொடி இல்லாட்டி சாம்பார் தூள் எல்லாமே சேர்த்துலாங்க. எது வேணாலும் ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துங்க. உங்கள் வீட்டில் எது இருக்கோ அது. அதில் எப்படி நீங்கள் வெந்தயம் பருப்பெல்லாம் போட்டு தானே இருப்பீங்க, அதனால் சாம்பார் தூளோ குழம்பு தூளோ போடுங்க. நான் கொஞ்சம் மிளகாத்தூள் மல்லித்தூளும் கலந்துருக்கிறேன். இப்போ கரைச்சி வச்ச புளியும் தக்காளி பழமும் இதில் சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு மஞ்சள் நான் இனிமேல் தான் சேர்த்த போகிறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டோங்க. இது பெருங்காய தண்ணி, நான் கட்டி பெருங்காயம் இருந்ததுங்க, அதை வந்து கரைச்சி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு, உப்பும் சேர்த்தியாச்சு. தேவையான அளவு சேர்த்துனா போதுங்க. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். அது பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். வத்த குழம்புடைய ப்ராசஸ் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து சிம்பிளான வத்த குழம்பு நான் செஞ்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேங்க. தேவையான அளவு நமக்கு தண்ணி சுண்டி போகிற அளவுக்கு இருக்கக்கூடாது, ஓரளவு மீடியமாக இருக்கணும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி இருக்கும்போது நம்ம மிக்சர் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிடணுங்க. கடைசியாக தான் இந்த மிக்சரை மிக்ஸ் பண்ணணும். நம்ம மிக்சர் போடும்போது அதோடைய டேஸ்ட்டே தெரியாதுங்க. மிக்சர் டேஸ்ட்டே இருக்காது நம்ம சாப்பிடும்போது. அது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை நமக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் இது வந்து காரா பூந்தி, மி மிக்சர், அதாவது ஓமப்பொடி, அது எல்லாமே கலந்து இருக்கிறதுனால நல்லா ஒரு சுவையை இந்த குழம்புக்கு கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் தாங்க, கொஞ்ச நேரம் அதோட இந்த மசாலோட அது கலந்து இருக்கட்டும். அதன் பிறகு நாம் பரிமாறிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு தான் நம்ம சாப்பிட போகிறோம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அப்படியே இருக்கட்டும். நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையாக இருந்தால் கருவேப்பிலையும் நீங்கள் சேர்த்திக்கிங்க. மிக்சர் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் மிக்சர் ஏதாவது மிச் இருந்தால் இந்த மாதிரி வத்த குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அப்பளம் குழம்பு செய்கிற மாதிரியே இதுவும் ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். பெங்களூர் டு சேலம் பூட்ஸ் சேனலுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Thank you for வாட்சிங். முடிஞ்சால் இதை ஷேர் பண்ணுங்கள்.